சாத்திரம் இல்லையடி அகப்பை சலனம் கடந்ததடி, பார்த்திடலாகாதே அகப்பை பாவனைக்கு எட்டாதே. இங்கே நீங்கள் எண்ணற்ற சாத்திரங்களை உருவாக்கி அந்த சாத்திரங்களை இந்த கோத்திரங்கள் தான் கடைபிடிக்க வேண்டும் என்றெல்லாம் கூட சொல்லி வருகிறீர்கள். சாத்திரம் ஓதுவதற்கும் கோத்திரம் தேவை என்று சொல்லித் திரிகிறீர்கள். இதை கேட்கக்கூடிய சித்தர்களுக்கு ஆத்திரம்தான் மூழ்கிறது. இவையெல்லாம் பொய், இதை பார்க்காதே என்று சொல்லுகிறார். அந்த சாத்திரம் இந்த சாத்திரம், அதை அப்படி செய்ய வேண்டும், இதை இப்படி செய்ய வேண்டும், ஒவ்வொன்றுக்கும் ஏகப்பட்ட விதிமுறைகள். இப்படி செய், அப்படி செய், அதை அங்கே வை, இதை இங்கே வை, இதை நேராகவே, இதை கவிழ்த்து வை, இதை கிழக்கே வை, இதை மேற்கே வை. அப்பப்பா, எத்தனை விதமான சடங்குகள், சம்பிரதாயங்கள். இவற்றையெல்லாம் செய்வதால் என்ன ஏற்பட்டுவிடப் போகிறது? ஏற்படக்கூடியது எதுவுமே இல்லை. ஹோமங்களை செய்கிறார்கள். முக்கோண வடிவத்திலோ சதுர வடிவத்திலோ நட்சத்திர வடிவத்திலோ வட்ட வடிவத்திலோ குண்டங்களை உண்டாக்கி அதிலே பட்டுப்போன மரக்குச்சிகளை போட்டு நெய்யை வார்த்து பற்பல வினோதமான தானியங்களை எல்லாம் அதிலே போட்டு தீயை மூட்டி புகைத்து ஏதேதோ மந்திரங்களை முணுமுணுக்கிறார்கள். இதை செய்தால் எல்லாம் நலமாகிவிடும் என்று சொல்லுகிறார்கள். எத்தனை காலம் இந்த பரதகண்டத்தில் இப்படிப்பட்ட யாகங்கள் ஹோமங்கள் நடந்து கொண்டேதான் இருந்தன. மன்னர்கள் காலத்திலும் கூட இவை நடந்தன. அப்படி இருந்தும் ஏன் உக்கிரமான போர்கள் நடந்தன? அவர்கள் செய்த யாகத்தால் ஏன் அமைதி ஏற்படவில்லை? ஏன் மக்கள் நிம்மதியாக இருக்கவில்லை? அன்றைய காலத்திலும் வறுமை வறட்சியின் காரணமாக நாடு விட்டு நாடு மக்கள் புலம்பெயர்ந்தார்களே. ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்திற்கு மக்கள் புலம்பெயர்ந்து சென்று கொண்டே இருந்தார்களே. இவையெல்லாம் ஏன் ஏற்பட்டன? எந்த ஒன்றுமே அடிப்படை ஆதாரம் இல்லாதவை. எனவே இவையெல்லாம் மாயை. இதை பார்க்காதே, உன்னை பார், உனக்குள்ளே இருக்கும் ஈஸ்வர தத்துவத்தை பார் என்று அகப்பை சித்தர் சொல்லுகிறார்.